அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு உண்டான பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைக்கு கஷ்ட பேர் சூட்ட, திருமணப்படுத்தும் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல, பிரசன்ன ஜோதிடம் போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். நிறைய அன்பர்கள் ஜோதிடத்தில் வந்து பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட், விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு புத்தக வெளியீடாக விஜய சுவாமிகள் அருளிய ஜாதகத்திற்கேற்ற பொருத்தமான அனுபவ பரிகாரங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை உங்கள்கிட்ட கொடுக்கையில் நான் ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் எடுக்கும் முறைகள். இந்த பரிகாரம் எடுக்கும் முறைகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்மளோட ஜாதகத்தில் பேஸ் பண்ணி ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இருக்கும். ஸோ இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த புத்தகத்தில் உள்ள என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் பிறந்த திதிகளுக்குரிய கோவில்கள், எந்த பிரச்சனைக்கும் உடனடி தீர்வு கிடைக்க அனுபவ ஆன்மீக பரிகாரம், புத்தி சுவாதீனமின்மை குணமாக அனுபவ ஆன்மீக பரிகாரம், சர்ப்பதோஷம் மற்றும் கால சர்ப்பதோஷம் நீங்க அனுபவ ஆன்மீக பரிகாரம், எந்த தேர்தலிலும் எப்போதும் வெற்றி பெற செய்ய வேண்டிய அனுபவ ஆன்மீக பரிகாரம், தனுசு ராசியில் நின்று ஒரு கிரகம் தசை நடத்தும் போது செய்ய வேண்டிய அனுபவ ஆன்மீக பரிகாரம், சொத்து பிரச்சனை மற்றும் பங்காளி பிரச்சனை தீர அனுபவ ஆன்மீக பரிகாரம், நமது ஜாதகத்தில் சூரியன் பிளஸ் சந்திரன், சந்திரன் சூரியன் பிளஸ் சந்திரன், சூரியன் பிளஸ் செவ்வாய், சூரியன் பிளஸ் புதன், இது முதற்கொண்டு இது முதல் சனி பிளஸ் கேது வரை உள்ள ஒம்போ உள்ள நாற்பத்தி ஓரு கிரக சேர்க்கைகளுக்கான அனுபவ ஆன்மீக பரிகாரம், தலைவலி மூட்டு தேய்மானம் சரியாக அனுபவ ஆன்மீக பரிகாரம், ஸ்பைனல் கார்டு பிரச்சனையை குணமாக அனுபவ ஆன்மீக பரிகாரம், கர்ம ஜாதகமும் அதற்கேற்ற அனுபவ ஆன்மீக பரிகாரமும், ப்ரமோஷன் மற்றும் பதவி கிடைக்க அனுபவ ஆன்மீக பரிகாரம், திருமண தடை நீங்க அனுபவ ஆன்மீக பரிகாரம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் வெற்றி பெற வெற்றியடைய செய்யும் மற்றைய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நமது ஜாதகத்தில் ஒம்பது கிரகங்களும் தான் நின்ற நட்சத்திரத்தை இயக்கும் முறை, அஸ்வினி நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இயக்கும் முறைகள் போன்ற கருத்துக்கள் அடங்கிய ஒரு அற்புதமான புத்தகம் அன்பர்களே. இந்த புத்தகம் வந்து ரொம்ப குறைந்த குருதட்சணை தான். இதை பெறுவதற்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்கை கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நேரடியாக வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிங்கன்னா இந்த புத்தகம் பெறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விளம்பரத்தை தாமதமாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் நேரடியாக என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கிக்கிடலாம். ஏன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அந்த குரு அந்த வாட்ஸ்அப் குரூப்பை நீக்கிடுவேன். ஸோ இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் நேரடியாக என்னுடைய Telegram number eight two four eight double seven double five four two என்ற டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ ஏற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை பகிர்வதற்காகவே இந்த யூடியூப் வீடியோ. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.